அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். ஓர் உருவாக்கி யான் உன்னியபடி எல்லாம் சீர் உறவு செய்து உயிர் திறம் பெற அழியா என்ற திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். ஓர் உருவாக்கி ஞான வடிவாகிய நான் வேறு நீ வேறு என்றில்லாது ஒன்றுபடுத்தி நான் எண்ணியபடியெல்லாம் சிறப்படையச் செய்து உயிரானது திடம் பெற்று என்றும் வாழ என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். ஓர் உருவாக்கி யான் உன்னியபடி எல்லாம் சீர் உற செய்து உயிர் திறம் பெற அழியா என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஓர் உருவாகிய நான் அன்பு அறிவோடு கருதி எல்லாம் மிக சிறப்பாக செய்து முடித்தினை அருளினை அப்படியே ஏற்றுகின்ற அருட்செயலை உயிர் சக்தி நித்திய ஜீவனாகிய அழியா ஆற்றல் கொண்டு விட்டதாம். ஒரு ஆன்மாவுக்கு ஏற்பட்ட உயிர் உடம்பு குறிப்பிட்ட ஆயுள் காலம் வரையில்தான் நீங்குவதுதான் சாதாரண விதி முறையாம். காலத்தே உயிர் ஒடுங்க உடல் நீங்கிவிடும். ஆனால் அருள் பக்குவம் உண்டான போது விதி விலக்கு விடுகின்றது.
ஆயிலும் முடிவற்றதாக விடுகின்றது. அப்பே அப்போ உயிர் மறைவதும் இல்லை, உடம்பு அழிவதும் இல்லை. இதுதான் நித்திய ஜீவநிலை அப்படின்னு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். என்ன ஒரு ஆற்றலை பாருங்கள். இந்த பாடலை திருப்பி ஒரு ட்ரிப்பு சிந்திங்க. ஓர் உருவு ஆக்கி யான் உண்ணியபடி எல்லாம் சீருறச் செய்து உயிர் திறம் பெற அழியான்றார். ஒரு வடிவமாகிய நான் கருதியபடி எல்லாம் செழிக்க செய்தருளி எனது ஆன்ம பண்பு அருட்பெரும் ஜோதி ஆற்றல் பண்போடு பெற்று விளங்கிட அப்படின்னு நம்ம இந்த அகவல் வரி நமக்கு சொல்லுது. அதைத்தான் பேராசிரியர் பாலசுப்ரமணிய அவர் என்ன சொல்றாரு? ஓர் உருவாகி நாண வடிவாகி நான் வேறு நீ வேறு என்று இல்லாது ஒன்றுபடுத்தி நான் எண்ணியபடியெல்லாம் சிறப்படைய செய்து உயிரானது திடம் பெற்று என்றும் வாழுமா. அதை இவர் சொல்றார் பேராசிரியர். நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் என்ன அவ்வளோ இந்த உடலும் இந்த குறிப்பிட்ட ஆயுள் வரையும் வாழ்ந்து செத்து போவது சாதாரண விதியாம். ஒருத்தருக்கு அருள் பக்குவம் கிடைச்சிருச்சுன்னா, அருள் நாணம் கிடைச்சுன்னா, அருட்பெரும் ஜோதியினுடைய ஆற்றல் கிடைச்சதுன்னா நம்மளெல்லாம் என்ன சொல்றாரு? உடம்பும் மறைவதில்லையா, உயிரும் மறைவதில்லையா, இதுதான் நித்திய ஜீவ நிலை அப்படின்னு வாழ்ந்து காட்டியவர் திரு அருள் பிரகாச வள்ளலார் என்று டெக்ளேர் பண்றார், அறிவிக்கிறார், சொல்றார். நம்ம மூன்றாம் நாள் தைப்பூசத்தின் ஒளி தேகத்தை தன்னை தாழிட்டு கொண்டு சுத்த தேகத்தோடு ஜோதியான நிலையிலே மறைந்து போனாரே. எங்க போனாரு? இந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றி கலந்து. அதைத்தான் என்ன சொல்றாரு, இதுதான் நித்திய ஜீவநிலை. இந்த நித்திய ஜீவ நிலையை தான் என்ன பண்றோம், திரு அறை திறந்து பாருங்கள், வள்ளல் பெருமானுடைய மகிமையை பாருங்க. அதே போல நீங்களும் மாறுங்க. நீங்க மாறினா முடியும் என்பதற்குத்தான் நம்மளுடைய தெய்வ நிசி தெய்வ நிலையத்தில் திறந்து காட்டுறாங்க. பாருங்க, பன்னிரெண்டு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரையும் வள்ளலார் பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் பல்லக்களை தூக்கி வந்து வடலூர்லேருந்து இங்கே வராங்க. வந்த உடனே திருக்கதவு திறக்கப்படுது.
அங்கிருந்து வள்ளலார் பயன்படுத்திய அத்தனை உடையும், அவர் கட்டியிருந்த வேட்டி, அவர் பயன்படுத்திய அத்தனை பொருள்களையும் சித்தி வளாகத்திலே வந்து காட்டி, அப்புறம் அறை திறக்கப்பட்டு, திருவறை திறக்கப்பட்டு மக்களிடத்திலே காண்பிக்கப்படுகிறது. இது என்ன சொல்லுதோ, இதுதான் நித்திய ஜீவநிலை அடைந்த ஒரு மகான் வாழ்ந்த இடம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை நினைக்குங்கால் அப்பொருளின் தன்மையோர் நினைப்போராற்றல் அறிவினிலும் உயிரினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நீதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு தரத்திலே உயர்த்தி பிறவி பயனை நல்கின்ற வேதாத்திரி மகரிஷியுடைய அந்த உண்மையான குருவினுடைய வரியை அவர் நம்மெல்லாம் பார்க்குறோம். ஆக அப்படியாவது பார்த்து நம்மளும் ஏக இறைவனோடு இந்த உடல் அழியாமலும் இந்த உயிர் உடம்பு அழியாமலும் சுத்த தேகமாக நித்திய தேகமாக ஜீவநிலை தேகமாக மாற வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய உண்மையான நாணம். அதனால தான் இந்த அகவல்ல சொல்லக்கூடிய செய்தியாக உணர்ந்து வாழ்க்கையிலே பற்றற்று வாழ வாழ வேண்டும். அக இனத்தாரா வாழணும், புற இனத்தார் வாரக்கூடாது. நம்ம புறமனதில் புரள் பற்றுல அதிகாரப்பற்றுல ஆணவ பற்றுல நான் நான் என்று ஆணவ செருக்கு கோடு அழியாமல் உள்ளுக்குள்ளே மூச்சை கவனி பேச்சை குறை, அந்த மூச்சை கதாகதம் செய்து கொண்டு இந்த ஏக இறைவனோடு மாறணும். வள்ளல் பெருமான் நினைத்தால் என்ன, அவருடைய தன்மை எல்லாம் நமக்கு கிடைக்குங்க. அதற்கு மாறாக வேற ஒருவத்தை நினைச்சா நான் என்ன நினைக்கும், பஞ்சமா பாதங்கள் செய்வோம், பழுபட்டு உடம்பு அழுகி வேதனைப்பட்டு துன்பப்பட்டு சித்து மடிவோம். வள்ளல் பெருமானுடைய பாதையிலே சென்றால் ஜீவநிலை தேகம் கிடைக்குங்க. அது எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் விளங்குக என்று சொன்ன வள்ளல் பெருமானுடைய உண்மையான சத்திய வாழ்க்கையைத்தான் நம்ம இந்த ஜீவ நிலையை ஒவ்வொரு ஜீவனும் அடைய வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். இதை தான் மகான்களும் ஞானிகளும் வலியுறுத்துகிறார்கள் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலேயே வாழக்கூடிய சித்தர்கள் ஞானிகள் மகான்கள் யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.